Welcome to SWORDIGO episode 2. Last time குருநாதரை சாவடிச்சிருப்பாங்க. So next வந்து நம்ம பயணத்தை தொடரலாம். குருநாதரை சாவடிச்ச பழி வாங்கிறதுக்கு நம்ம ஆள் வந்து இப்போ கிளம்ப போகிறாரு. அதாவது இப்போ நம்ம பேர் லாஸ்ட் டைம் செட் பண்ணவே இல்லை. அதனால் இந்த டைம் வந்து செட் நேம் 8% முடிச்சிருக்கோம். செட் நேம்னு போட்டுட்டு எம்கே, சாரி கொஞ்சம் கோளாறு ஆயிடுச்சு. இங்கே ஒரே நிமிஷம். எம்கே ஷார்ட்டாக எம்கேன்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட்டு விட்ட இடம் என்ன, இதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். விட்ட உடனே இவனுங்க வரானுங்க. அந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது தான் நம்மளோட மேஜிக்கோட இது. அடி வாங்கிட்டேன், என்ன பண்றது, பேசிக்கிட்டே வந்து அடி வாங்கிட்டேன். ஒவ்வொரு தடவை அடிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ் ஏறும். சிகப்பு கலர் வந்து நம்ம ஆட்டில் நம்மளோட உயிர். இந்த சிகப்பு கலர் பண்றதுதான் நம்மளோட உயிர். அது சிலந்தி குஞ்சுகள் வந்துட்டாங்க. இவங்க நண்டா இல்லை சிலந்தி குஞ்சுகளான்னு நம்மளுக்கு தெரியல. பார்ப்போம் எந்த வழி போறதுன்னு தெரியல. அங்க ஒரு வழி இருக்கு, இப்படி ஒரு வழி இருக்கு. எப்படி போறது? அது ஸ்டார்ட் ஆகல, நம்மளால ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸ்டார்ட் பண்ண முடியாது நம்மளால. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வழியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வழிக்காகவே இப்போ போவோம். இவருக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கொடுத்தாதான் நம்மளை வந்து நம்மளுக்கு ஏதோ பவர் ஏதோ தருவார். Monsters you get a key. இப்போ அந்த கீயை எடுத்துட்டு நம்ம போகணும். அது இந்த வழி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வழி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படிதான் போகணும். பார்ப்போம்.
Incoming voice call from.
கரெக்டாக போனேன் இந்த வௌவால். வௌவால் ஏன் இது என்ன புதுசாக இருக்குது? திருப்பி போக சாவி போட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஐயோ, வௌவால் குஞ்சுங்க இருக்கானுங்க பாருங்க. இவனுங்களை வந்து அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எகிரி எகிரி அடிக்கணும். என்ன பவர் போட்டு தான் இவனுங்களை அடிக்கணும். போடுறா வௌவாலாவது இதுவா? ஜம்புடா ஜம்பு வந்துட்டான்டா முள்ளம்பன்றி. இவங்கிட்டயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. இவன் பின்னாடி ரிவர்ஸ்ல போயிட்டு வேகமாக வந்து குத்துவார் இவரு. இதோ இந்த அமிர்த கலசம் தான், இதை தான் தூக்கிட்டு போனோம் நம்ம. அதுக்கு இவனை முதல்ல சாவடிக்கணும். இவனை சாவடிச்சாதான் நம்மளால போக முடியும். இவனை சாவடிக்கணும்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இவனை சாவடிச்சா இவன் ஒரு முள்ளம்பன்றி குஞ்சுகளை வேற அனுப்புவான். இதுங்க வேற நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் நம்ம. அவ்வளோதான், தூக்கியாச்சு. அமிர்த கலசம். நடக்கிற ஸ்டைலே தந்த டங்கு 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 இருந்தா மக்கத்தான். போட்டான், செத்துட்டேன். மறுபடியும் வந்துட்டேன். மறுபடியும் வந்து அதாவது நம்ம அந்த மேலே இருக்கிற ஆர்டின் பாருங்க, ஒவ்வொரு தடவை சாகும் போதும் அந்த ஆர்டின் குறையும். அதனால நம்ம கொஞ்சம் உஷாரா போகணும். இப்போ என்ன பண்றோம்? ஐடியா வந்திருக்கு. இப்போ பாரு, அந்த ஐடியாவை ஃபாலோ பண்றேன். சூப்பர், இது ஒரு நல்ல ஐடியா. இப்படி பண்ணி தான் போக முடியும் இதில். அதனால கொஞ்சம் உஷாரா போகணும். பள்ளத்தில் விழுந்தா மறுபடியும் ஆர்டின் கம்மியாகிடும். மறுபடியும் கலசம் அங்கேருந்து தூக்கின்னு வர வேண்டியா இருக்கும். இதை எடுத்துட்டு போய் இப்போ அங்கே ஒருத்தன் ரூம் வீட்டில் ஒருத்தன் தான் பார்த்தீங்களா, அவன்கிட்ட கொடுக்கணும். அவன்கிட்ட கொடுத்தான் அவன் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு பவர் கொடுப்பான்.
ஹியூமன் சவுஸ் இவன்கிட்ட போய் அதை கொடுக்கணும். கொடுத்தோம்னா அவன் வந்து ரொம்ப நன்றி, you found my ways, thank you, உன்னை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன், குட் லக், கேர்ஃபுல், பார்த்து பத்திரமா போன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு வைக்கிறான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த பானையே மறுபடியும் அவங்ககிட்ட வந்து தூக்கிட்டு போகிறேன். ஆனால் அவனு தான் அது. சரி எடுத்துகிட்டு போவோம், எவ்வளோ தூரம் தான் வருதுன்னு பார்ப்போம். அந்த பானை நமக்கு எடுத்துகிட்டு போயே ஆகணும், பார்ப்போம். ஐயோ எடுத்துகிட்டு வந்துட்டேன் பானை. சரி பரவாயில்ல. இந்த வேலை இருக்கானா ஆமாம் கொஞ்சம் இவன் மண்ணுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வருவானே இவன். இவனையும் அடிக்கணும் அவனையும் அடிக்கணும், எப்படி போகிறது? அவ்வளோதான், காயின்ஸ் எடுப்போம். நம்ம காயின்ஸ் எவ்வளோ எடுத்து சேர்க்குறோமோ அது வந்து நம்மளுக்கு நல்லது. அப்போ தான் நம்மளோட பவரு இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கு நம்மளுக்கு காயின் யூஸ் ஆகும். இப்போ இதில் ஜம்ப் பண்ணி போகணும். நல்ல வேலை, ஜஸ்ட் மிஸ்ஸு, இருந்தால் காலி. அவ்வளோதான். பானை எடுத்துட்டு நம்ம போகணும். இப்போ மேலே ஒரு பொட்டி இருக்குது, அந்த பொட்டியை நம்ம ஒவ்வொரு டைமும் ஓப்பன் பண்ணணும். அதுதான் இப்போ வந்து எகிரி குதிச்சு அதை போய் ஓப்பன் பண்ணணும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏறுடா ஏறுடா, எப்படி ஏறது இப்போ? ஐடியா. 72 காயின்ஸ் வந்துருக்குது டோட்டலாக. போகலாம். ஸ்காலி குண்டு போறான்டா எவனோ, குண்டு போடுறான்டா, எவன் தெரியலையாடா. ஐயோ எவன் தெரியல. Deflect incoming target with your sword. ஸ்வாடால அதை அடிக்கணும், அப்போதான் அது இதுவாகும். அப்படிதான் அடிக்கணும். அடி வாங்கிட்டேன். ஸ்வாடால அடிக்கணும். அதை வந்து நம்ம அடிச்சாதான் அப்புறம் இது பண்ண முடியும். சூப்பர். வந்துட்டான் சிலந்தி குஞ்சு. மேலே ஒருத்தர் அணுகுண்டு போட்டுக்கிறார். இந்த வந்து சிகப்புல ராமவாயன் தான் அணுகுண்டு போடுறான். நாம கிடையாது, நத்தை.
இந்த நத்தைங்க தான் நம்மளுக்கு வந்து அணுகுண்டு போடுறது. எப்படி அடிக்கிறது? ஐயோ, ட்ரை பண்ணி பார்ப்போம். கிட்ட போவோம், மறுபடியும் போனால் தான் அடிக்க முடியும்னு நினைக்கிறேன். எப்படி அடிக்கிறது? ஓடு, அவன் உள்ளே போயிட்டே இது முடியுது. காலி. இப்போ நம்ம ஹெல்த் ஏற்றிப்போம். இப்போ வந்து மேஜிக் பவர் சிலந்தி குஞ்சே. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, இது வந்து ஒரு இயற்கை, அதாவது மழை, இயற்கை கூட விளையாடுற மாதிரி நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதனால எல்லாரும் இந்த கேம் விளையாடுங்க தயவுசெய்து. இது ஒரு நல்ல அருமையான கேமு. ஒவ்வொருத்தனை அடிக்கும்போதும் நம்ம ஸ்வாடை வச்சு தான் அடிக்கணும். மேஜிக் பவரும் யூஸ் பண்ணணும். மேஜிக் பவரு தூரத்தில் இருக்கவனுக்கு தான் நம்ம மேஜிக் பவர் யூஸ் பண்ணணும். ஒரு குண்டு போட்டுக்கிறான், இவனை தான் எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல. ஜாலி. ஏய் ஏய், ஐயோ ஐயோ, பாதி ஆட்டின்னு தான் நம்மளுக்கு காலி ஆகும் ஒவ்வொரு தடவை. ஐயோ, ஏய் ஏய், ஐயோ, தள்ளிட்டான்டா. என்ன பண்ணலாம்? சரி, ட்ரை பண்ணுவோம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இப்போ நம்ம வேற வழி கிடையாது. ஐயோ ஐயோ, தள்ளிக்கிட்டே இருக்கிறான்பா. மறுபடியும் போச்சுப்பா. அதான் பாதி ஆட்டு தான் இருக்கு. என்ன பண்ணலாம்? இந்த வேலைக்கு ஆகாது. வேற ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு யோசிச்சு ஆகணும். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? யோசி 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 யோசி. இவனை அடிச்சே ஆகணும். என்ன பண்றது? ஏய், உயிர் வேற கம்மியாகுது. அரை உயிர் தான். அது காலி ஆயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து தான் வரும். எங்கேருந்து வந்தோமோ அதுலேருந்து மறுபடியும் கஷ்டப்பட்டு வர வேண்டியிருக்கும். அதனால கொஞ்சம் நான் என் உயிரை காப்பாற்றிக்கிறேன். இப்போ வாடா, ஓ வாடா, இப்போ வாடா, வந்துட்டேன்டா. மேஜிக் எல்லாம் அந்த பொட்டிக்கிட்டாங்க. வந்தோம்னா காயின்ஸ் நம்மளுக்கு தாறு மரம் ஏறும். அதுக்கு தான் அந்த பொட்டிக்கோசம் தான் அவ்வளோ தூரம் வந்தேன். என்ன பண்ணுறது, உயிர் பொருட்படுத்தாமல் அவ்வளோ தூரம் வந்து நம்ம பொட்டிக்கோசரம் எடுக்கணும்.
அது டைமே இருக்க மாட்டேங்குது கேம் போடுறதுக்கு. இப்போதான் ஒரு நல்ல டைம் கிடைச்சிருக்கு. சுச்சுவேஷன் இருக்கிற வரைக்கும் நம்மளால கேம் போடவே முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து என் பசங்களை பேச சொல்ல போகிறேன். என் பசங்க வந்து விளையாடுவாங்க. ஜாலி. இவனை அடிச்சே ஆகணும் இல்லை இவன் வந்து இவன் தான் இருக்க தூரத்துல இருந்து நம்மளை தாக்கிக்கிட்டே இருப்பான். அவனை காலி பண்ணாதான் நம்மளால முன்னேற முடியும். ஒவ்வொரு டைம் இதுதான் போர்ட்டல். இந்த போர்ட்டல் வழியாக தான் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும். அந்த பூட்டு மாதிரி போட்டுருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் வந்து எல்லாத்தையும் முடிக்கணும். ஜம்ப் வந்துட்டான். ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. அந்த கீழே ஏதாவது பவர் கிடைக்கும் போய் பார்த்துட்டு வரும். ஆந்த குஞ்சு வந்துடுவான். நம்ம குகைக்குள்ள வந்தாவே ஆந்தை வந்துடுவான். சாரி, ஆந்தை இல்லை, வவ்வால். வவ்வால் இருப்பான், ஆந்தையும் இருப்பான், ரெண்டு பேருமே இருப்பானுங்க. இவங்க எப்படி நான் எகிரி எகிரி அடிக்கிறானுங்கப்பா. ஒரு செகண்ட் நின்று வேகமாக அதான் சம்ப. இல்லை ஒன்று ஸ்வாடால அட்டாக் பண்ணணும், இல்லைன்னா பவரால அட்டாக் பண்ணணும். நான் உன்னை சாக வச்சு டைம் இல்லை. நான் முதல்ல இதை திறந்து சாவியை தந்தா சாக் எக்ஸ்பீரியன்ஸ் இது எனக்கு தேவை, அதனால் அதை நான் எடுத்துகிட்டு கிளம்புறேன். நீ என்னை சாவடிக்க என்ன நீ இது பண்ணுற ஓடா புலிக்லா வாசுலாக்கி வந்துட்டேன்டா. இப்போ என்ன பண்ணுவ, இப்போ என்ன பண்ணுவ, என்ன ஒன்று பண்ண முடியாது. வந்துட்டேன் வந்துட்டேன். அதாவது நம்ம உள்ள ஒரு தடவை போயிட்டு வந்தால் இவனை வந்துடுவாங்க. முதலே என்னோட பாதி உயிரை சாப்பிட்டான். இவனை விட மாட்டேன். இன்னொருத்தன் குண்டு போடணுங்க. குழந்தைகிட்ட அடி வாங்குறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இன்னும் ஒரே ஒரு அடி அடிச்சா இவர் காலி ஆயிடுவாரு. வாடா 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 வாடா. ஒரு அடி தான்டா, நீ காலிடா. வாடா தம்பி, நச்சு காலி பண்ணடா. டேய் ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். இந்த பாக்ஸ் நம்ம எங்கே எங்கே இருக்கோ அதை எடுத்துகிட்டு போகணும். இதை எடுத்துகிட்டு போனால் தான் இது மேலே நம்ம ஜம்ப் பண்ணி மேலே ஏற முடியும். இந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்னா வேலைக்கு ஆகாது. இந்த பாக்ஸ் இப்படி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இந்த பாக்ஸை வச்சு தான் நம்ம பல மேலே ஏற முடியும். தூக்கி இப்போ செவுட்டி அடிக்கணும், வேறு வழி இல்லை. நான் அப்படி தான் செம்ம பவர். ஆனால் ஆள் பார்த்தா தம்முத்துண்டு தான் இருக்கிறான், செம்ம power. Press the use button and throw, அதாவது தூக்கிட்டு எகிரி ஜம்ப் பண்ணி போட சொல்லுவாங்க. போட்டால் தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். இவனை அதுக்கு முன்னாடி இவனை சாவடிச்ச பிறகு தான் நம்மளால் போக முடியும். நான் ஒரு வழியாக சாவடிச்சிட்டேன். அந்த பாக்ஸை தூக்கிட்டு வரணும். பாக்ஸை தூக்கினா தான் நம்மளால் மேலே போக முடியும். பாக்ஸை தூக்கினா தான் நம்மளால் மேலே போக முடியும். அதனால் இவனை சாவடிக்கணும். அதனால் ரொம்ப குடைச்சல் கொடுக்கறது இவன் மட்டும்தான். இவன்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சோம்னா கொஞ்சம் இவன் தான் நம்மளுக்கு இருக்கிறது டேஞ்சர். அங்கே ஒரு பொட்டி இருக்குது, அதை எடுக்கணும் இப்போ நான். அதுக்கு தான் நான் வந்து அங்கே அவங்க வந்து நீங்கள் தாவிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, வந்துட்டேன். எப்படி தாவறதுன்னு தெரியல. இப்போ 90 காயின்ஸ் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ காயின்ஸ் சேர்க்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு நல்லது. காயின்ஸை சேர்த்தே ஆகணும். கொஞ்சம் வேகமாக சேர்றாடி, ஏன்டா இப்படி படுத்துற, வேகமாக போடா. நான் இதெல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்லை. நான் ஒரு பிளான் வச்சுக்கிறேன், அது மாதிரி பண்ணி பார்ப்போம். அது மாதிரி பண்ண தவறிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இது மேலே ஏறி நின்றுட்டு அதுக்கப்புறம் தாவணும். காயின்ஸ்க்காக என்னெல்லாம் பாடுபட வேண்டியது எல்லாம் இந்த ஒரு காயின்ஸ்க்காக என்ன பாடுபட வேண்டியது இருக்குது. காயின்ஸ் தான் நம்மளுக்கு மெயின். காயின்ஸ் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இந்த சிகப்பு கலர் பால்ஸும் முக்கியம். அது இருந்தால் தான் நம்மளுக்கு உயிர் ஏறும். வந்துட்டான். ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறானுங்க அட் அ டைம்ல. இதுவும் டேஞ்சர் தான். இது வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடும். அவன் இன்னும் ஒரு அடி அடிச்சோம்னா அவன் காலி ஆவான். ஆனால் அந்த இது நம்ம மேலே பட்டுருச்சு. வேற என்ன பண்ணுறது?
போகலாம். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நம்மளுக்கு. கொஞ்சம் பார்ப்போம். ஜம்ப்பு ஸ்டாண்ட். ஏன்னா இதை நம்ம எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளால் அந்த மேலே ஏற முடியும். இல்லைன்னா மேலே ஏற முடியாது. ஹைட்டு கூட்டு கொஞ்சம். அதனால வந்து எப்படி எப்படிலாம் நம்ம யோசிச்சு தான் கொஞ்சம் இது பண்ணணும். கொஞ்சம் பார்த்து, ஏய் பார்த்து போடா விட்டு கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் போராடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கேம் இதோட நான் முடிக்கலான்னு பார்க்குறேன். நெக்ஸ்ட் எபிசோடு கூடிய சீக்கிரம் வரேன். இது எபிசோடாக போவோம். 20 நிமிஷம் தான் என்னால் விளையாட முடியும். என்ன பண்ணுறது? எங்கேயாவது செக் பாயிண்ட் இருக்கும். செக் பாயிண்ட் இதை வந்துருச்சு, அவ்வளோதான். இதோட இந்த கேமை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் எபிசோடு வந்து நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் எபிசோடில் ஏதாவது ஒரு வில்லனையாவது முடிச்சிருவோம். இன்னும் வில்லன்லாம் இன்னும் வரலை, வருவானுங்க கூடிய சீக்கிரத்தில். நான் அதுக்குள்ளே முடிச்சிருவோம். ஓகே, பாய் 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 எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட்டு வீடியோ வரேன்.